ரெண்டு பெரிய கட்சி ஒரு கட்சி வந்து தேசிய அளவில் ஆளுது இன்னொரு கட்சி ஐந்து முறை தமிழ்நாட்டு ஆண்டு கட்சி இந்த ரெண்டு கட்சியும் வந்து இவ்வளவு ரொம்ப கீழ கால தான் வேலை மற்றபடி எல்லா விதத்திலையும் கூப்பிட்டாச்சு இது இந்த ரெண்டு கட்சிக்கும் பின்னணேவா தெரியலையா சார் உங்களுக்கு சார் அரசியலை பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டுமே இலக்கு எடுத்துட்டீங்கன்னா அரசியல் பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டுமே இலக்கு வெற்றி பெறாம நம்ம எதையுமே செய்ய முடியாது சார் இப்ப பாஜக பொறுத்தவரை பாஜகவுக்கு வந்து கொங்கு பகுதியில இருந்து இரண்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க வந்து முடக்குறிச்சியில வந்து சரஸ்வதி அம்மா இருக்காங்க கோவை சவுத்ல வந்து அக்கா இருக்காங்க குறிப்பாக இந்த இரண்டு தொகுதிகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் கோவை சவுத் எகைன் வந்து சிறுபான்மையர்கள் வாக்கு அதிகமான இருக்கிற ஒரு தொகுதி வந்து சின்ன தொகுதியினாலும் சிறுபான்மையர்கள் வாக்கு அதிகமாக இருக்கிற தொகுதி ஜெனரலா வந்து காங்கிரஸ் அண்ட் இதர் காங்கிரஸ் போகும் அதிமுக கூட்டணியில் இருந்தப்போ அதிமுக போகும் இப்போ தாமிகா விஜய் அவர்கள் வந்து அதுல என்ட்ரி ஆறார் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த சிறுபான்மையர் வாக்க அவர் கொண்டு போறாருங்கிறத தான் வந்து இந்த கோவை தெற்குவோட இதை சொல்ல முடியும் பட் கோவை தெற்குல வந்து அவர் கணிசமான வாக்குகளை அந்த சிறுபான்மையர் வாக்குகளை கண்டிப்பாக பெறுவார் என்கிறத களத்தின் நிலவரம் உண்மையில பாத்தீங்கன்னா அவர் சிறுபான்மையின் வாக்கில் திமுகவில் இருந்து கணிசமான அளவுக்கு பிரிப்பார் என்பது இன்னொன்னு வந்து அவர் பிரிக்கிறப்ப திமுக ஆகி அது வந்து பாஜக அதிமுக கூட்டணி ஆகுது அப்படிங்கறது வந்து ஒரு பெரிய பில்லியன் டாலர் கொஸ்டின் எப்படி போகுதுன்னு கணிக்க முடியல பட் சிறுபான்மையின் வாக்கு அவர் எந்த அளவுக்கு பிரிக்கிறார் என்ன பர்சன்டேஜ் பிரிக்கிறார் தான் வந்து எலெக்ஷன் வர வர பக்கத்துல வரதான் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கிடைக்க முடியும் பட் இப்ப பொறுத்த வரைக்கும் ஒரு நெக் டு நெக் அதாவது நீங்க சொன்ன மாதிரி மும்மனை போட்டி தான் இதுல வந்து யார் வெற்றி பெறுவாருங்க இப்பத்தி சூழ்நிலை யார் வெற்றி பெறும் யாருக்கு பண்ணாலும் வெற்றி வாய்ப்பு இருக்கு முடக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து லாஸ்ட் டைம் வந்து திமுகவின் கோட்டையாக இருந்த மொடக்குறிச்சி தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றது ஸோ இப்போ வந்து அங்கே இருக்கிற சூழ்நிலை எகைன் வந்து கேண்டிடேட் யாரு அப்படிங்கறத பொறுத்துது அதை வந்து அதிமுக போதா இல்லை பிஜேபிக்கு வருதா அங்க இருக்கிற எகைன் வந்து அங்கேயும் வந்து அவர் கணிசமான வாக்களை பெறுவார் என்பது தான் கலந்தநகம் யார் விஜய் அவர்கள் கணிஷமான வாக்களை பெறுகிறார் என்று தான் கலைஞ்சாரும் ஸோ நான் ஒன்லி இந்த ரெண்டு தொகுதி மட்டும் இல்லை மெஜாரிட்டி ஆஃப் தொகுதியில் வந்து இது பபுலா இல்ல அது ஓட்டா கன்வர்ட் ஆகுமான்னு தெரியாது மெஜாரிட்டி ஆஃப் தொகுதியில் வந்து அவர் வந்து எப்படி வந்து சிறுபான்மையர் வாக்கையும் இந்த ஆன்டி இன்கம்பென்சி வாக்கையும் பிரிக்கிறாருங்கிறதை பொறுத்து தான் வந்து அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட ரிசல்சு கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை வரை விஜய் வந்து தனியாக இருந்தால் தான் அட்வான்டேஜும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு கண்டிப்பா அவர் கூட வரமாட்டா வரமாட்டாருன்னு நான் நினைக்கிறேன் இன் கேஸ் அவர் வரும் பட்சத்தில் வந்து இந்த சிறுபான்மையின் வாக்கள் அவர் இலக்க நேரிடும் அப்புறம் ஏண்டி இன் கமிஷி ஓட்டு அவர் கிடைக்காம போயிடும் அதனால வந்து அவர் வர வாய்ப்பில்லைங்கிறது இல்லைங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அது வந்தா வந்து ஒரு பெரு பெரிய பலம் இருக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருகிறார் என்ற ஒரு ஒரு நிலை வந்தால் அது ஒரு பலம் இருக்கும் அது ஓட்டை எப்படி மாறுங்கிறது தெரியாது அது அந்த இடத்துல சொல்ல முடியும் இதுல இன்னொரு கேள்வியும் வருது சார் என்னன்னா வந்து நீங்க வந்து எப்பவுமே வரணும் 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 நீங்க என்ன அதிமுக பாஜக கூட்டணி வந்து எப்பவுமே வந்து தாவேக்கா வரணும் தாவேக்கா வரணும் பட் எல்லா இடத்துலயும் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து அசிங்கமா தான் திட்டல மத்த எல்லா விதத்திலயும் நாங்க வரமாட்டோம் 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 சொல்றாங்க ரெண்டு பெரிய கட்சி ஒரு கட்சி வந்து தேசிய அளவில் ஆளுது இன்னொரு கட்சி ஐந்து முறை தமிழ்நாட்டு ஆண்டு கட்சி இந்த ரெண்டு கட்சியும் வந்து இவ்வளவு ஆசி ரொம்ப கீழ ரொம்ப தான் வேலை மத்தபடி எல்லா விதத்திலயும் கூப்பிட்டாச்சு இது இந்த ரெண்டு கட்சிக்கும் பின்னடைவா தெரியலையா சார் உங்களுக்கு சார் அரசியலை பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டுமே இலக்கு பாட்டம் லைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசியல் பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டுமே இலக்கு வெற்றி பெறாம நம்ம எதையுமே செய்ய முடியாது அது மேபி கூட்டணி தர்மம் தர்மம் இல்லை அப்படிங்கறதுல செகண்டரி பட் வெற்றி பெற்றால் மட்டுமே வந்து மத்த எதுவுமே பண்ண முடியும் அவங்க வந்து இந்த அளவுக்கு இறங்கி போறாங்க நினைக்கிறீங்க அதாவது அதிமுக பாஜக வந்து அவரை வந்து அந்த அளவுக்கு இறங்கி போய் கேட்ட மாதிரி எனக்கு தெரியலையே இல்லையா நீங்க நைனார் அவர்கள் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தாவேக்கா வர வேண்டும் வர வேண்டும்ன்றாங்க நீங்க அதிமுகவோட எந்த பிரஸ் மீட்ல ஜாயின் பண்ணணும் விஜய் எங்களோட ஜாயின் பண்ணணும் விஜயங்களோட ஜாயின் எல்லா மீட்டிங்லயும் குறிப்பாக வந்து இப்போ இப்ப சேர்ந்த அவர்கள் கூட ரொம்ப கிளியரா சொல்லி நாங்க பாஜக மாட்டோம் அப்படின்றது அவங்க அவ்வளவு வாட்டி கிளியரா பலவீனப்படுத்தலையாது இது கூட்டணி பலவீனப்படுத்தும அப்படிங்கறது ஒன்னும் பெரிய விஷயமா கிடையாது பட் அவர் வந்து தொடர்ந்து கூப்பிடுறதுல வந்து அவனுக்கு தவறு கிடையாது அதாவது எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் எங்கள் கூட்டணி வந்தால் திமுக எதிரான ஒரு மிக பலம் வாய்ந்த கூட்டணி அமையும் அதுல வெற்றி பெற வாய்ப்புகள் கூட்டணி கூட்டுறது வந்து கூட்டணி மாநில தலைவர் என்ற முறையில் நயினா நகேந்திரன் அழைக்கிறார் அதுல வந்து எந்த தவறும் கிடையாது பட் அவங்க வர்றது வராது அவங்களுடைய விருப்பம் அவங்க வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கலாம் பட் ஒரு ஒரு சில இடத்துல வந்து மேபி இப்ப இருக்கிற நீங்க ஒரு சின்ன இதை யோசி பண்ணி இப்ப இருக்கிற நிலைமையில ஒரு பர்சன்டேஜ் முன்னாடி இருக்கா திடீர்னு இவருக்கு ஒரு சர்வேல பின்னடைவு சந்தித்தார்னா வந்து அவர் வர மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா ஆனா இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவர் ஜெயிக்கணும் அட்லீஸ்ட் ஒரு சைசபிள் எம்எல்ஏஸ் அவர் ஜெயிக்கணும் விஜய் அவர்கள் இல்லை அப்படின்னா வந்து அவர் டோட்டல் அரசியலேயும் இருக்க முடியாது அதுவும் வந்து அவங்க யோசிப்பாங்க அதாவது எல்லாேருமே கூப்பிட்றாங்க ஐடிபி கூப்பிட்றாங்க இல்லை பழைய ஒரு சில முதலமைச்சர்கள் முதலமைச்சர்கள் ஒரு சிலர் பேசிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க உண்மை என்ன எனக்கு தெரியாது எல்லாமே வாய் வெளிவந்த செய்திகள் தான் ஸோ கூப்பிட்றாங்கன்னு சொல்கிறாங்க ஸோ அதான் எங்கே நான் சொன்ன மாதிரி வெற்றி மட்டுமே இலக்கு அது வந்து என்ன வேணாலும் பண்ணலாங்கிறது தான் பாட்டம் லைன் அதுல ஒன்றும் தவறு இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து சார் கொங்கு பகுதியை பொறுத்தவரை அண்ணாமலையோட இம்பாக்ட் வந்து அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு இடம் வந்து கொங்கு பகுதியா இருக்கு தமிழ்நாட்டில் எல்லா இடமும் கொங்கு பகுதி தென்காசி இந்த ரெண்டு மாவட்டங்களை பொறுத்தவரை அண்ணாமலை இம்பாக்ட் வந்து பயங்கரமா இருக்குன்னு சொல்றாங்க இது எல்லா ஸ்டெஃபாலஜிஸ்டும் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க இப்ப இந்த அண்ணாமலை இம்பாக்ட் இப்ப அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியில இருந்து மாற்றப்பட்டிருக்கார் புது தலைவர் வந்திருக்கார் நைனார் வந்து ஒரு ஃபீல்ட் ஒர்க்கர் அதுல எந்த டவுட்டும் கிடையாது இந்த அண்ணாமலை இம்பாக்ட்ன்றது கொங்கு பகுதியில எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அதுக்கான தாக்கம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல என்ன என்ன நிலைமையில இருக்கு அண்ணாமலை இந்த தலைவர் பகுதி இல்லாத கொங்கு மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க அண்ணாமலை அவர்களுக்கு கொங்கு ஒரு ஒரு செல்வாக்கு இருக்கிறது உண்மைதான் அது வந்து இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பாதிக்குமா அப்படிங்கறது அவர் வந்து அவர் வந்து பிஜேபி இருக்கார் ஸ்டில் அவர் மாநில தலைவராக இல்லையே ஒழிய மற்றபடி பிஜேபி தொடர்கிறார் ஸோ பிஜேபி இருக்கிறார் அவர் வந்து எல்லா எலெக்ஷன் கேம்பெயினுக்கும் போவார் இங்கே நினைக்கிற அனைத்து கூட்டங்களையும் கலந்து கொள்வார் மேலும் வந்து அவருக்கு வந்து ஒரு இந்த இந்து முதலில் நடந்த இந்து முன்னணி மாநாட்டில் வந்து முக்கியமான ஒரு இடம் கொடுக்கப்பட்டது ஸோ இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஆதரவாளர்கள் வாட்ச் பண்ணுவாங்க அவங்களுடைய இது இவங்களும் வாட்ச் பண்ணுவாங்க ஸோ அதனால வந்து இப்ப இருக்கிற நிலைமையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது ஓட்டு ஓட்டு வந்து பாஜக ஓட்டு பாஜக கண்டிப்பா வரும் அந்த இளைஞர்கள் ஓட்டும் வந்து இப்ப இருக்கிற நிலைமையில போறக்கு வாய்ப்பு இல்லை அண்ணாமலை அவர்கள் இருக்கிற வரைக்கும் அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்கள் கண்டிப்பா பாஜக வாக்களிக்க பாருங்க என்னுடைய கருத்து சோ அண்ணாமலை ஆதரவாளர்கள் வேற பாஜக ஆதரவாளர்கள் வேலைங்களோ இல்ல அண்ணாமலை ஆதரவாளர்கள் அதாவது அவருக்குன்னு ஒரு கிரேஸ் இருக்கு அவருக்குன்னு ஒரு ஃபாலோவேர்ஸ் இருக்காங்க ஸோ அவங்க கண்டிப்பா அது அது மறுக்க முடியாது அதை அதாவது சும்மா சொல்லிக்கலாம் இல்லை அப்படி இப்படின்னு எல்லாம் உண்மையில வந்து அவருக்குன்னு ஒரு தனி இது இருக்கு ஒரு ஸ்டாண்டிங் இருக்கு அந்த ஸ்டாண்டிங்கை வந்து யாராலையும் மாற்ற முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து கோவை வடக்கு வடக்கை பொறுத்தவரை அண்ணாமலை அவர்கள் கேண்டிடேட்டா இருக்கணும்னு சொல்லி நிறைய பேரோட ஒரு விஷயமா இருக்கு விஷா இருக்கு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இருக்கலாம் ஒன்றும் தவறு இல்லை கோவை பொறுத்த கோவை வடக்கு பொறுத்த வரைக்கும் அது ஒரு பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒரு குணம் வாய்ந்த தொகுதி அது அவருக்கு அண்ணாமலை அவர்கள் நிற்கும் பட்சத்தில் நூறு சதவீதம் அங்கு வெட்டி பெறுவார் என்பது எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது சார் இத்தனை நேரம் உங்கள் கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார் நிலவரத்தை எடுத்து சொல்லியிருக்கீங்க குறிப்பா தாவேக்கா இம்பாக்ட இருந்தாலும் உண்மையை உண்மையா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ வெரி மச்